Two thousand twenty சிக்ஸில் யார் சிஎம்மாக வந்தால் நல்லா இருக்கும்?
தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால தளபதி அண்ணா வந்தால் நல்லா இருக்குன்றீங்க?
அவர் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா படத்துலேயும் சரி நிஜத்துலேயும் சரி, படம்னா படம் மாரி தான் ரோல் பண்ணுறாரு. நிஜத்தில் வந்து என்ன பண்ணணுமோ அந்த நடைமுறை வாழ்க்கையில் வந்து கரெக்டாக பேசுகிறாரு, கரெக்டாக நடக்கிறோன்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை. என்ன சொல்கிறது, இப்போ வந்து அவர் கட்சியில் வந்துட்டார். அவர் இருக்கிறது வந்து பேசி தான் ஆகணும். அவர் பேசினா தான் மக்களுக்கு விழிப்புணர்வு வெளிப்படை வந்து எல்லாமே டோட்டலாக தெரியும் தெரியும் அப்போ தான். அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு. பட் அது சொன்னது வந்து செஞ்சாருன்னா, இப்போ அவர் எல்லாம் நான் சொன்ன மாரி அவர் சிஎம் சொல்கிறோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து அவர் பண்ணாருன்னா எல் நம்ம தான் எல்லாமே சந்தோஷப்பட போகிறோம். பண்ணலன்னா குறை சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருப்பாங்க, வேற ஒன்றுமே பண்ண முடியாது. அது நானும் சொ சொன்னால் கூட ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் பண்ணாதான் அது நிஜமாக அது நான் சொல்கிற வார்த்தைக்கு கரெக்டாக இருக்கும். பட் இந்த அவர் பண்ணலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த எனக்கு வந்து விஜய் மேலே வந்து அவர் ரசிகர் இல்லாமல் ஒரு ப இருந்தா இருக்கணும் இல்லையோ, அவர் தொண்டராக முழு முழுக்க சொல்கிறேன், அவருக்கு வரணும்னு என்னோட நம்மளோட கொள்கை இருக்குது கண்டிப்பாக.
எல்லாமே விஜய் தான் வருவார் வருவாருன்றாங்க. ஆனால் வருவாருன்னு சொல்கிறாங்க, ஆனால் வரமாட்டார்.
செல்லு அவ்வளோதான்.
அவர் மக்களையே டைரக்டாக சந்திக்க மாட்டாரு. அப்படியே டூர் மாதிரி போயிட்டு எல்லாம் ஏசிலே போகிறாரு வராரு.
ஆ சரிண்ணா சரிண்ணா ஓகே.
சரி, நீங்க
இல்லை,
ஆ கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா
நீங்க யார் தேர்ந்தெடு எடுப்பீங்க?
டி மறுபடியும் வந்தால் டிஎம்கே தான் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாண்ணா. ஆ சரிண்ணா.
ஓகே.
ஏன்னா நல்லது தான் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ என்ன படிக்கிற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, குடும்ப மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, இலவச ப பஸ் பயணம் போகிறாங்க, எல்லாம் நல்லது தான் பண்ணிட்டு வர்றாரு.
ஆ சரிண்ணா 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 ஓகேண்ணா. ஏதோ இப்போ போடலண்ணா. சரிண்ணா ஓகே. ஹலோ.
இவரை விட்டு மறுபடியும் யாருன்னா வந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறது கஷ்டம், ஆட்சி நடக்க கஷ்டம்.
ஒரு மாற்றம் வேணுன்றாங்க. ஆனால் யார் வந்தாலும் கூட்டணியில் சேர்ந்துக்கிறாங்க. இந்த வாட்டி விஜய் வந்திருக்கிறாரு, அவரும் கூட்டணியில் சேராமல் இருந்தாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸோட ஒரு ஹோப்பாக இருக்கிறார் அவர். இந்த இந்த பக்கம் ஒரு அஞ்சு வருஷம், அந்த பக்கம் ஒரு அஞ்சு வருஷம் இல்லாமல் தன்னிச்சையாக நின்று வந்தார்னா நல்லாயிருக்கும், வரணும். அதுதான் ஒன் ஆஃப் ஏன்னா எனக்கும் ஒரு ஆசை. என்னென்னா சீமானை தான் சொல்ல இருந்தேன்னா, ஆனால் அவர் ரொம்ப என்ன சொல்கிறது, அவர் நிற்கிற இடத்துலையே நிற்கிறார். அது நல்ல விஷயந்தான். கூட்டணி இல்லாமல் நிற்கிறார் சரி. சில நேரத்தில் அவர் எடா கூடமாக ஏதாவது பேசி விட்டுடுறாரு. அந்த பேச்சு தான் வந்து அவரை டவுன் பண்ணுது. இல்லைன்னா வந்து அப்போலேருந்து இது இது இருக்கும் தனியாகவே நின்று இருக்கிறவர் அவர். ஏன் அவர் ஒன்றும் வந்து அவருடைய ஓட்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணலன்னு எல்லாருக்கும் ஒரு டவுட்டு தான். நல்லா பேசுகிறாரு, நல்ல அறிவு இருக்குது, ஒரு அறிவாளி, ஒரு பாலிட்டிஷியன்னா அவர் தான். ஆனால் அவரோட ஓட்டிங்கை வந்து கவுண்ட்ஸை வந்து ஏன் இன்க்ரீஸ் பண்ணலன்னு ஒரு டவுட்டு தான் எல்லாருக்கும். அதை வந்து அவர் மாற்றிக்கணும். இப்போ விஜய்ன்றது ஒரு பிரபலன்றதுக்காக தான் எல்லாருக்கும் ஒரு ஹோப் வந்திருக்கு. விஜய்க்கு அந்த அரசியலாக அறிவு இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. ஒரு ஸ்டாருன்றதுக்காக தான் அவர் எல்லாருமே ஓடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டிங்கு. ஒரு பிரபலம். ஆனால் சினிமா வேற, வாழ்க்கை வேற, நடைமுறை வேற. அதில் அவர் ஜெயிப்பாரான்னு டவுட்டு தான். ஆனால் சீமானுக்கு அந்த அறிவு இருக்குது. ஆனால் பிரபலம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. பிரபலம் ஆனானா கண்டிப்பாக நான் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ஸ்டாலின் ஏ அவர் ஒரு பாரம்பரிய அரசியல்வாதி. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பெருசாக மாட்டாதவர். எந்த அலிகேஷனும் அவர் மேலே கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க ஊழல் கட்சின்ட்டு. மற்றவங்க மேலாம் எவ்வளோ பட்ட அலிகேஷன் இருக்குது, இவர் மேலே எந்த அலிகேஷன் இல்லை. எல்லா விஷயம்னாலும் ஓப்பனாக வந்து பேசுகிறாரு, முதல்ல குரல் கொடுக்குறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும்?
இப்போ ட்ரெண்டிங்கா நம்ம விஜய் சார் அவர்கள் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவரு சீமான் அண்ணா அவங்க
அவங்களாம் பேசுறதுக்கு தான் உதவுவாங்க, செயல்பாட்டுக்கு உதவ மாட்டாங்க.
எங்கள் அண்ணன் இந்த வாட்டி வரணும்னு ஆசைப்பட்றோம். வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் வந்தா நல்லா இருக்கும்?
இப்போ வர்ற சிஎம் யாராக இருக்கணும்னா புதுசாக யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்.
ஆ ஓகே லேடி, நம்மள மாதிரி தான் வராரு.
இப்போ வந்து எல்லாரையும் யாரையுமே இப்போ மக்கள் யாரையுமே நம்ப முடியல.
ஆ ஓகே லேடி,
எல்லாரும் வந்து நான் சார் நாட்டுக்கு நான் நல்லதை செய்கிறேன் நல்லதை செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு போயிடுறாங்க.
நல்லது நல்லது. கடனை வாங்கி வச்சுக்கிறாங்க, பதினோரு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆ ஓகே லேடி,
ஏழைங்க படுற பாடு அவங்களுக்கு தெரியல.
தெரியல. அவங்க கட்சிக்காரங்க தான் மூணாயிரம் நாலாயிரம் கொடுக்குறாங்க.
நாங்கள் இன்றைக்கெல்லாம் வெயிலில் உக்காந்துன்னு கஷ்டப்பட்டுன்னு கடை போட்டுன்னு உக்காந்துக்கிறோம். எங்களையும் என்ன ஏதுன்னு எதுவுமே பார்க்கல. புதுசாக வரணுன்னாக்கா நம்ம விஜய் வரணும்.
விஜய் வரணும்.
இல்லை விஜய் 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 குழந்தை குழந்தைங்களை கேட்டால் கூட விஜய் விஜய். நான் இப்போ வந்து பழைய ஆளுங்க வந்து அண்ணா அம்மா இருந்த ஆட்சி வந்து அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க, இவங்க அண்ணாதுரை இருந்தாங்க, அவங்கெல்லாம் நல்ல ஆட்சியை நடத்திட்டு போனாங்க. இப்போ வர்ற ஆட்சியை வந்து யாரையுமே நம்ப முடியல. நான் பெரியவன் நீ பெரியவன்ட்டு இந்த அதிமுக காரங்க பாதி பாதியாக பீஸ் பீஸாக கைட்டிக்கினாங்க. அதில் வந்து கீஞ்சு போச்சு பேப்பரு. அம்மாவோட முடிஞ்சு போச்சு எங்களோட கதை. இப்போ அடுத்தது எங்கள் நாங்கள் நம்பின்னு இருக்கிறது விஜய். அவர் கண்டிப்பாக வரணுமா?
அவங்க வர
அவங்களும் நல்லா தான் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக எதனா மாற்றம் வரணும்னு பார்க்குறோம்.
ஓகே, அவங்க வந்தா என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களுக்கு? விஜய் அவர்கள் வந்தா
எல்லாருக்கும் நல்லது பண்ணால் போதும். அவ்வளோதான்.
மு க ஸ்டாலின் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன் சி மு க ஸ்டாலின் ஐயா வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நாட்டுக்கு எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாரு. இது தெரியாது ஆடுறவங்கெல்லாம் கூத்தாடி ஆடுறவங்கெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும்? அவருன்னா தலைமுறை தலைமுறை இப்போ அவங்க அப்பா வந்து த தகப்பனார் பேனாவை கையில் பிடிச்சி எழுதினார், திருவசனங்களை எழுதினார். அதெல்லாம் இவ்வளோ பாடுங்கள் பட்டார் அவர். இப்படி அந்த வா வரிசையாக அவருடைய புள்ள, அவருக்கு பிறந்த புள்ள, நான் அந்த மாதிரி வரிசையாக வருது.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
அவர் நல்லா இருக்கும். ஆனால் சொல்கிறாங்க, அவரை வெறுத்து பேசுகிறாங்க. இப்போது நாட்டில் நம்மளே ஒரு குழந்தைய இப்போ பெற்று எடுக்கிறோம், அதை வளர்க்க இவ்வளோ கஷ்டம் இல்லையா? அது படிக்க வைக்கணும், அது சீர்முறை தட்டணும். அவருக்கு ஒரு திருமண காரியம் சிலர் செய்வாங்க, சிலர் நல்லா படித்து நம்ம புள்ள நல்ல மாதிரியாக வரும், நம்ம நல்லா ஒரு பெனிஃபிட்டாக நல்லா திறமையோடு இருக்கும், நம்ம புள்ள நல்லா வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆன்னு சொல்லிட்டு அந்த புள்ளைய காப்பாற்றுறாங்க.
ம். ஆ.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, திருமணம் செய்த அந்த கேட்ட காலத்தில் ஒரு திருமண காரியத்தை செய்துறாங்க. இப்போ அவர் பெற்ற பிள்ளைய வளர்க்க இவ்வளோ கஷ்டப்படுவார். அது மாதிரி தான் மு க ஸ்டாலின்லையும் அவர் ஒரு நாட்டை காப்பாற்றணும், ஒரு நாட்டுக்கு நல்லது செய்யணும். ஆனால் ஜனங்க எது ஏதோ பேசுகிறாங்க. நான் இவர் இப்படி செய்தார், யார் தான் செய்யாத இருக்கிறாங்க, எல்லாமே செய்தவங்க தான். இவர் அஞ்சு வருஷம் இருந்தால் இவர் செய்கிறாரு, அவர் அஞ்சு வருஷம் இருந்தால் அவர் செய்கிறாரு.
சரி.
என்ன சொல்கிற? அதனால் வேண்டி எல்லாம் திருடர்கள் தான்.
ஓகே.
<laughs> எங்களுக்கு நாங்கள் பிளாட்ஃபாரம் ஓரத்தில் இருக்கிறோம், வீடு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
பாதி இல்லையே, நான் ஒரு வீடு கூட வாங்கலையே, நீங்கள் தான் ஏமாத்தின்னு வரீங்களே, தெரியல. நான் எங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ நாளைக்கு நாங்கள் பிளாட்ஃபாரம், நாங்கள் அறுபது வருஷமாக இருக்கிறோம். என்னுடைய பாட்டன் பாட்டி இருந்தாங்க, அவங்களாம் காலமானாங்க. என்னோடய வயசுக்கு எழுபத்தி ஆறு வயசு எனக்கு. இது மட்டும் நான் இப்படியே இருந்துட்டோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து இதே இடத்துல பிறந்து இதே இடத்துல வளர்ந்துட்டோம் நாங்கள்.
ம்.
என் பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். எனக்கு ஆறு குழந்தைங்க, ஆறு பிள்ளைங்களும் அப்படி தான் வளர்ந்துட்டாங்க. அவங்க ஏதோ வீடு வாசலோடு இருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஒரு க கால் வலி க எல்லாம் ஒரு சரியில்லாத இருக்க, நாங்கள் இதே பிளாட்ஃபாரத்துலேயே இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, வீடு கொடுத்தா நல்லாயிருக்கும், நம்ம வீட்டில் போகலாம், அந்த மழையில் காற்றுல நம்ம இருக்கிறோம். ரோல் போடுறது அந்த பில்டிங் உள்ளே போய் பூந்துக்கிறோம். வீடு வேணும் எங்களுக்கு, முக்கியம் வீடு வேணும்.
ஆ. ஓகே.
வீடு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மக்களுக்கு யார் வந்தாலும் நல்லது செய்யணும். விஜய் வந்தாலும் சரி, மு க ஸ்டாலின் வந்தாலும், உதயநிதி மாறன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் நல்லது நன்மை செய்யணும். யாருக்கும் ரோட்டில் பத்துனுக்குறாங்க, காற்று மழைக்கு வீடு வாசல் தான் எங்கே பத்துன்னு உட்கார படுக்க இடம் இல்லை. நாங்கள் நீங்கள் தான் செய்யணும். இருக்கிறவங்களாம் கூட கொடுக்குறீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். நல்லா பார்த்து ரேஷன் கார்டு மூலிமா நீங்கள் பார்த்து கொடுக்கணும். அம்மா உங்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் பாட்டுன்னு எழுதின்னு போகிறீங்க. இவங்க தான் இந்த அட்ரஸ் அந்த அட்ரஸ்லாம் இல்லை. எதுவும் உங்களுக்கு அமர்த்த ரேஷன் கார்டு இருக்குல்ல, அவங்களுக்கு பார்த்து நீங்கள் கொடுக்கணும். மயில் இங்கே தான் பார்த்துக்குறோம் நாங்கள்.
ஆன்ட்டி.
இங்கேயே வீடு வாசல் வருங்களா, இங்கே தான் பார்த்துக்குறோம். கடைங்களை படுத்துப்போம், க ஓரத்தில் படுத்துப்போம் நாங்கள். இந்த மாதிரி வெயில் வருது, எங்கே முடியல எங்களுக்கு, இதை வந்து உக்காந்துக்கிறோம். ஒரு கடையில் உட்காந்தா தித்துறாங்க, போங்கன்றாங்க. நீங்கள் மின்னுக்கு வர போகிறீங்க. என் மக்களுக்கான வாங்கிட்ட பேர் அப்புறம் வந்து மக்களை விட்டுறக்கூடாது. சரிண்ணா, நீங்கள் வந்து நேர் மூலியமாக வந்து வந்து பார்த்து அவங்களுக்கு கோரிக்கை என்னான்னு நீங்கள் பண்ணணும். நீங்கள் எல்லாருக்கிட்டையும் தலைவர்கிட்டயும் இவங்கெல்லாம் கொடுத்து அவங்கெல்லாம் எடுத்துக்கின்னு இல்லைன்னு அனுப்பிச்சிட்றாங்க. நாங்கள் பத்து வாட்டி தொங்குறதா இருக்குது.
எங்களுக்கெல்லாம் இது இப்போ என்ன பேசுனாங்க, உங்களுக்கு ரேஷன் கார்டு இங்கெல்லாம் முகாம் போடணும் போடல. எங்களுக்கு இருக்கிற மக்களுங்களை ஏழை மக்களுக்கு சந்திக்கணும். வசதியெல்லாம் சந்திக்காதீங்க. ஏழைப்பட்டுக்கிற அவங்கள சந்தி, வறுமை கோட்டில் அவங்கள தான் நீங்கள் சந்திக்கணும். நாங்கள் வறுமை கோட்டில் தானே இருக்கிறோம், நாங்கள் வசதியாக இருக்கிறோம். நாங்கள் எங்களை சந்தி. இவ்வளோ பேர் அனாதை இங்கே உங்களுக்கு பத்துங்குதுங்க, யார் உங்களை சந்திப்பாங்க? உங்களை ஒரு சாப்பாடு கொடுப்பாங்களா? இல்லை. அவங்கள பாருங்க. உங்களுக்கு ஜாஸ்தி இன்னும் ஜாஸ்தி ஓட்டு உங்களுக்கு உபயோகம். வரப்போ கையை ஏற்றுட்டு கையை ஏற்றுறப்ப அந்த கையை தொங்க விடக்கூடாது. பொங்கல் பரிசு எங்களுக்கு கொடுப்போம் நம்பி ஒரு ஒரு நூறுரூபா அட்லீஸ்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கணும். பெருமையாக நாங்கள் ஆட்டோ கடை வாங்கி நாங்கள் போயிட்டு வரோம். பெருமையாக நாங்கள் வந்தோம். நாங்கள் சொல்லு.
ம்.
அப்போ நீங்கள் எங்களை வச்சு நீங்கள் பத்து ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. இப்போ நாங்கள் எப்படி சொல்லு, எப்படி ஓட்டு உங்களுக்கு நாங்கள் போட முடியும் சொல்லு? மக்களை பார்த்தோன்னா உங்களுக்கு ஓட்டு நாங்கள் போட முடியும்.